இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் மிஷின் ஆப்ரேட்டர் தான் தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா மந்த்லி இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள். நம்ம ஒன் ஹவர் ஓட்டி பார்த்தோன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள். ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கும் இவங்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், அது மட்டும் இல்லாமல் update resume, mark sheet, T C, passport size photo தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, நமக்கான டேக் ஹோம் சேலரி என்ன இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற தெளிவான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.